அன்பிற்குரிய ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொத்துவர் என்ற அடைமொழியோடு இன்று இறைவனுக்கு கோடான கோடியை நன்றி தெரிவித்துக் கொண்டு விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்போதைக்கு மீன ராசி 12 ராசிலேயே மீன ராசி கடைசி ராசி. இந்த மீன ராசிக்குன்னு ஒரு தனிப்பட்ட தண்ணியிலையும் எல்லாத்துலேயும் நீந்தக்கூடிய பவர் உண்டு. தண்ணியில் மட்டும் பவர் அதிகம், மேலே வந்து டபக்குன்னு ஆகிடுவாங்க. அதனால் மீனராசி என்பவர்களுக்கும் அப்படிதான் எல்லாம் உள்ள இறைவனால் கண்டிப்பாக கிடைக்கணும். மீனராசிக்கு சித்திரை மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவரையும் பண்ண போகிறவங்களுக்கு வாழ்த்துக்களோடு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு, குருவோட ராசியில் பிறந்த நீங்கள் இயற்கையில் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு கொண்டவராக இருப்பீர்கள். உங்களுக்கு வந்து இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா? ஜென்ம ராசியில் சூரியன் சனி 3 செஞ்சவை எதிலும் நிதானத்துக்கூடிய செயல்படக்கூடிய நேரமாகும். எதிலும் சிக்கனமாக இருப்பது நல்லது. நெருங்கிய உறவினர்களை அனுசரித்து போங்க. மெயினாக வந்து உறவினர்கிட்ட பேசுகிறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. டபா டபான்னு வார்த்தையை விட்டாதீங்க, அவசரப்பட்டு வார்த்தையை விடாதீங்க. நெருங்கிய உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்பை ஏற்படுத்தினாலும் உடனே அது சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொருளாதார நிலை வந்து ஏற்றமாகவும் இருக்கும், ஒரு நேரத்தில் சமயத்தில் இறக்கம் இருக்கும். ஏற்றத்தப்ப சேமிச்சு வைங்க, இறக்காதப்ப செலவு பண்ண ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏற்றதே இல்லை, நமக்கு வர செலவு பண்ணுறது தானே ஆண்டவன் கடவுள் பணத்தை கொடுத்து வச்சுருக்கான். அதுக்காக செலவே பண்ணாமல் இருக்கக்கூடாது, அதுக்காக செலவு பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. பொருளாதாரத்தை வந்து ஏற்றம்னா ஓரளவு செலவு பண்ணிங்க, ஓரளவு நல்லா சேவிங்ஸும் இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே 2.5 வருஷம் ரொம்ப படாதபாடுபட்டீங்க. கையில் எந்த பொருளாதாரம் வந்தும் சேர்க்கையே சுத்தமாக இருக்காது. 100 ரூபா வரவந்தா 150 ரூபா செலவு இருந்திருக்கும் கண்டிப்பாக. அதில் இருந்து இல்லை, 10 ரூபா வரவந்தோன்னா கண்டிப்பாக 20 ரூபா வர செலவாயிருக்கும். அதில் வந்து அனுபவபூர்வமான உண்மை. மீனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு கடந்த ஒரு 2.5-3 வருஷமாகவே படாத பாடுபட்டிருப்பீங்க. இனிமே உங்களுக்கு வந்து அந்த இது இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பண வரவும் தாராளமாக இருக்கும், செலவும் இருக்கும், அதை லிமிட்டாக செலவு பண்ணுறதோடு இருக்கும். ஆனால் சுப செலவெல்லாம் இருக்குங்கிறது நம்பிக்கை. அதனால் செலவு வந்து கொஞ்சம் குறைச்சிங்க. அப்புறம் நல்ல முன்னேற்ற முன்கோபத்தை குறைப்பது நல்லது.
பிறர் விஷயத்தில் ஈடுபாடு இல்லாமல் தலையீடு செய்து தவிர்ப்பது உத்தமம். அடுத்தவங்க விஷயத்தில் தயவுசெய்து தலையிடாதீங்க. உத்தியோகத்தில் தங்கள் பணிகளை செய்து முடிப்பதில் சற்று இடையூறுகளை சந்திக்க நேர்ந்தாலும் உயர் அதிகாரிகள் ஆதரவு கிட்டும். தொழில் வியாபாரம் செயல் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரம் பண்ணுறவங்க கூட்டாளிகளை அனுசரித்து வியாபாரவங்க எதையுமே வந்து நீங்கள் நேரடியாக செயல்படுங்க, அதில் எந்த மாற்றமும் இருக்காது. நீங்கள் மணமகன் ஆகாத, மணமகள் கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு, மணமகளுக்கு கண்டிப்பாக திருமணத்துக்கு சிறப்பான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக இந்த வர ஆவணிக்குள்ளார திருமணமாகும். அதில் ஏன்னா குரு பகவான் போயிடுறாரு, உங்கள் ராசிக்குள்ளார பகவான் போயிடுறாரு. அது இல்லாமல் ராகு பயிற்சியெலாம் இருக்குது. உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம், திடீர் எல்லாமே திடீர் திடீர் தான் நடக்கும். அது எப்போ சொல்லிட்டு வரணும்னு சொல்ல முடியாது. திடீர்னு வரும், அந்த காரியம் முடிஞ்சு போய்டும். திடீர்னு நல்ல காரியம் நடக்கும். திடீர்னு அந்த ஒரு பார்த்தா பணமே இல்லைம்பிங்க, திடீர்னு பணம் வரும். அந்த நாம் நீங்கள் நினச்சதை செயல்படுத்துவீங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிம்பீங்க. அதேமாரி கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்தாலும் மாப்பிள்ளை பார்த்தாலும் டபக்குன்னு வரும், டபக்குன்னு பார்த்து முடிச்சு விடுங்க. போட்டுட்டு வள வள அப்படி வேணும் இப்படி வேணும் அழகாக வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காலத்தில் அப்படி தேவையில்லை. நமக்கு தேவை வாழ்கிறதுக்கு, குடும்பத்தை அனுசரித்து குடும்ப பாங்கான பொண்ணு இருந்தால் போதும், நல்ல பையனாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைங்க. கண்டிப்பாக கல்வியை பொறுத்தவரையிலும் நல்லா இருக்குது. கல்வி சிறப்பாக நல்லா இந்த நீட் எக்ஸாம்லாம் எழுதினா பிள்ளைங்கள்லாம் பாஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நிறையா சிறப்புகள்லாம் இருக்குது. இறைவன் உங்கள் கூட இருக்கார். நீங்கள் வந்து எல்லாம் வல்ல குபேர கணபதி, மகா கணபதி, காலைல ஏஞ்சோன்னா மகா கணபதி வணங்க. உங்களுக்கு இயற்கையிலே ஆன்மீக சிந்தனை உண்டு. அதனால் வந்து உங்களை வந்து நான் சொல்லி தான் செய்யணும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஏற்கனவே சமூக சிந்தனை, அரசியல் சிந்தனை, ஆன்மீக சிந்தனை எல்லாம் உண்டு. அதனால் வெற்றி உங்கள் பக்கம் இருக்குது. இறைவன் நம்புங்க, நல்லதே நடக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்கள் பகவான் இருக்கார், உங்கள் கணபதி நம்புங்க, உங்கள் சரவணன் நம்புங்க, உங்கள் ஏழுமலை நம்புங்க, மேலே வச்சுருக்கேன் பாருங்கள், அவங்களே நம்புங்க, எல்லா இறைவன் நம்புங்க. சிவ வழிபாடு வாரத்தில் சிவங்கிழமை, திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவன் கோயில் போய்ட்டு சும்மா நாளும் சாமி கும்பிட்டுவாங்க. இல்லை கையில் கிடைக்க பூ இருந்தாலும் போங்க, இல்லை ஒரு விளக்கேற்றிட்டு வச்சுவாங்க. சிவ வழிபாடு ரொம்ப அவசியம். வாய்ப்புகள்லாம் இருந்ததுன்னா பெருசு பெருசாக அந்த சதுரகிரி, ஈஸ்வரன், வெள்ளையங்கிரி, இப்படி தான் ஒரு உத்தரகோச மங்கை எல்லாம் பல விதமாக இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பயன்படுத்திங்க. அதனால் உடல் சரியில்லாதப்போ போகணுன்னு அவசியம் கிடையாது. வீட்டில் உட்காந்துட்டே நம்ம பண்ணலாம். உடல் நல்லா இருக்கவங்க வாய்ப்பு கிடைக்கிறப்ப இதேமாதிரி சிவஸ்தலங்களுக்கு போகணும். சிவஸ்தலங்கள் நம்ம ஏகப்பட்ட இருக்குது. மெயினாக உள்ளூரில் உள்ள சிவஸ்தலங்கள் கண்டிப்பாக உள்ளூரில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக சோமவாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை காலையிலே சாயந்தரம் பார்த்துட்டு வாங்க. எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும்.
ஆக மொத்தம் உங்களுக்கு இப்படியும் அப்படியுமா, இப்படியும் அப்படியும் இல்லை, சிறப்பாக இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன், திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.